ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை. கண்ணில் நல்ல கதொரு கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. அன்பார்ந்த எங்களுடைய NAVAGRAHA NIYATHI தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டுதோறும் சித்திரை மாதம் முதல் பௌர்ணமி. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னா ரொம்ப விசேஷம். அமாவாசை அப்படின்னால் இருள் சூழ்ந்த தினம், பௌர்ணமி அப்படின்னா வெளிச்சத்தை தரக்கூடிய தினம், சந்திர பகவானுக்கு உகந்த தினம். அது சித்திரை பௌர்ணமி அப்படிங்கிறது என்ன விசேஷம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அதாவது மாதத்தில் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சித்திரை. சித்திரை மாதத்தில் முதல்ல வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது அன்றைக்கி தேவர்களுக்கெல்லாம் பதவி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்ட ஒரு தினம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி என்ன பண்ணினால் என்ன விசேஷம் அப்படிங்கிறது மிகச் சிறப்பு வாய்ந்தது. நல்லா தெரிஞ்சுக்கணும். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் பௌர்ணமி திதி இது கூடிய நன்னாளில் இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சம்பவிக்கும். அன்றைய தினம் பார்த்திங்கன்னா அனைத்து தேவ ஆலயங்கள்லையும் கோவில்கள்லையும் சிறப்பு வழிபாடுகள், சிறப்பு பூஜைகள் இதெல்லாம் நடக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கும் அம்பிகைக்கும் திருமணம் நடந்த நாள் அப்படின்னு சொல்லலாம் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. இன்னொரு விஷயம், இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிற தினத்தன்னைக்கு பார்த்தோம்னா இந்த சூரியனும் சந்திரனும் ஒரே நேரத்தில் அஸ்தமனமாகும், ஒரே நேரத்தில் உதயமாகும். சாயரட்ச அந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த 6:30 மணிக்கு பார்த்தோம்னா சூரிய பகவானும் முழு சூரியனாக அஸ்தமனமாவாய், சந்திர பகவானும் முழு சந்திரனா. மற்ற நாளில் அதை பார்க்க முடியாது. சந்திர பகவானும் முழுமையாக முழு நிலவு அப்படிங்கிறத அன்றைக்கி தரிசனம் பண்ணலாம். சூரிய பகவானும் முழு சூரியனாக அன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அப்பேற்பட்ட விசேஷமான தினம் சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி தினத்தன்று சம்பவிக்கும். இதை நாம் கண்டோமேயானால் மூன்று ஜென்மாக்களில் செய்த பாவங்கள், இக ஜென்மா, பரஜன்மா, ஜென்மாந்திர ஜென்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ வசிக்கக்கூடிய ஜென்மாவில் செய்யக்கூடிய பாவங்கள், இதற்கு முன்பாக செய்த பாவங்கள், இனி வரக்கூடிய ஜென்மாவில் நமக்கு தெரிஞ்சும் தெரியாமல் ஏதாவது பாவங்கள் செய்தாலும் அவை நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது தான் இந்த சித்ரா பௌர்ணமியினுடைய ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு கருத்து. அப்பேற்பட்டு நாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, ஒரு தினத்தன்றைக்கு அந்த தினத்தை அனுஷ்டிக்கிறோம், அவ்வளோதான். அந்த தினம் அப்படிங்கிறது ஆண்டுதோறும் ஒரு முறை நமக்காக சிவபெருமானால் படைக்கப்படுது. அப்பேற்பட்ட அந்த தினத்தன்று நாம் சொன்ன மாதிரி சூரிய சந்திர தரிசனம் அப்படிங்கிறது பண்ணுறது விசேஷம். இன்னும் பலவிதமான நன்மைகள் எல்லாம் அந்த தினத்தன்றைக்கு நடந்திருக்கு. அப்பேற்பட்ட அந்த சித்ரா பௌர்ணமி இந்த ஆண்டு எப்போ வருது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். வருகிற மங்களகரமான விஸ்வாவசு வருஷம். இந்த வருஷத்துக்கு பேர், தமிழ் வருஷம் பேர் விஸ்வாவசு வருஷம்னு பேர். வசு அப்படின்னா நன்மைகளை தரக்கூடியது. அஷ்டவசுக்கள், அஷ்ட சித்திகள் இப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம என்ன கேட்குறோமோ அதை கொடுக்கும். அத்தனையும் செல்வங்கள். விஸ்வாவசுனா விஸ்வம்னா உலகம், எல்லாருக்குமே தெரியும். அதான் விஸ்வநாதன் அப்படிலாம் பேர் வைப்பாங்க. உலகத்தில் என்னென்ன தேவையோ அது அனைத்தையும் தரக்கூடிய வருடம் இந்த வருடம். ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த விஸ்வாவசு வருஷத்தில் சித்திரை மாதத்தில் 29ஆம் நாள் 12/5/2025 திங்கட்கிழமை, சித்திரை நட்சத்திரம், பிறகு சுவாதி நட்சத்திரம், பௌர்ணமி திதி. அன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சம்பவிக்கிறது. அன்றைய தினத்தன்று நாம் விரதம் மேற்கொண்டு சிவபெருமானையும் அம்பாளையும் மேற்கொண்டு காலையிலிருந்து எதுவும் சாப்பிடாம மாலை 6 மணி நான் சொன்ன மாதிரி சந்திர தரிசனம்னா போட்டிருப்பாங்க பஞ்சாங்கத்தை பார்த்தீங்கன்னா. அன்னைக்கு மட்டும் சூரிய சந்திர தரிசனம், சிவனும் அம்பாளும். சிவபெருமான் அப்படிங்கிறது சூரியனுக்கு அதிபதி. ஜாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு அதிபதி சிவபெருமான், சந்திரனுக்கு அதிபதி பார்வதி தேவி. ஒரு ஜாதகத்தில் சூரியன் வீக்காக இருந்ததுன்னா சிவபெருமானுக்கு உகந்த ஏகாதச ருத்ர ஜபம், அந்த மாதிரி பரிகாரங்கள். அம்பாள் வீக்காக இருந்தது, அம்பாளுடைய கிரகம் சந்திரன் வீக்காக இருந்தது அப்படின்னா சுயம்பர பார்வதி, பிரத்யங்கிரா, இந்த மாதிரி காளி, இதெல்லாம் வழிபாடுகள் செய்ய சொல்லி நாங்கள் சொல்லுவோம். அப்போது அன்றைய தினம் சிவபெருமானும் அம்பிகையும் மணக்கோலத்தில் ரிஷபாரூடராக, ரிஷபம்னா காளை, பசுமாட்டுக்கு பேர் ரிஷபம், அதாவது காளை மாட்டுக்கு பேர் ரிஷபம். இப்போ அந்த காளை மாட்டுக்கு மேலே சிவனும் அம்பாளும் உட்கார்ந்து நமக்கெல்லாம் அந்த மாலை, அதான் பிரதோஷ வழிபாடு, அதே டைம் தான். அந்த நேரத்தில் 6 மணி அளவில் சூரியன் அஸ்தமிக்கும் நேரம், சந்திர பகவான் உதயமாகக்கூடிய நேரத்தில் இயற்கையாக எங்கே பார்த்தாலும் தெரிவாராம். நீங்கள் கண்ணை மூடினா அங்கே சிவபெருமான் தெரிவார், அம்பாளும் சிவனும். அன்றைய தினம் வேண்டும் வரங்களை அருளக்கூடிய தினமாக விளங்குகிறது. அப்பேற்பட்ட அந்த தினம் அப்படிங்கிறது வருகின்ற 29ஆம் தேதி வர இருக்கிறது. இந்த ஒரு அருமையான வாய்ப்பை நமது நேயர்கள் தவறவிடக்கூடாது. ஏன்னா அன்றைய தினம் என்ன நடந்ததுன்னு பார்த்தால் உங்களுக்கெல்லாம் தெரியும். சித்திரகுப்தன் அப்படின்னு ஒருத்தர் யம தர்மராஜாக்கே கணக்கு எழுதி சொல்கிறேன். இப்போ நாமெல்லாம் உலகத்தில் பாபம் புண்ணியம்னு ரெண்டு பண்ணுறோம், எல்லாருக்கும் தெரியும். பாபம் அப்படிங்கிறது ஈஸியாக பண்ணிடுறோம். இந்த பாபம் அப்படிங்கிற வார்த்தை தமிழில் பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க, சமஸ்கிருதத்தில் பாப்பம் அப்படின்னு பேர். பாவம் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, யாரோ ஒருத்தருக்கு எங்கேயோ விழுந்துட்டாங்க, அடிபட்டுருச்சு, ஏதோ ஒன்று நம்ம கண்ணு முன்னாடி நடந்துருச்சு, அல்லது எங்கேயோ ஏதோ நடந்துருச்சுன்னா உடனே அடுத்த வார்த்தை என்ன சொல்லுவோம், சச்சோ பாவம் நேற்று நல்லா இருந்தார் அவருக்கா அப்படி. இந்த பாவம் அப்படிங்கிற வார்த்தை பரிதாப சொல்லா மாறுதே தவிர, ஆனால் அந்த பாவம்ங்கிற வார்த்தை எதனால் அந்த இடத்துல யூஸ் பண்ணப்படுது அப்படிங்கிறத பற்றி யாருமே இன்னும் உணரலை. காரணம், அவன் செய்த பாபம், அவன் அந்த மாதிரி அடிபட்டுட்டான், அவன் விழுந்துட்டான், அவனுக்கு கையில் கிழிச்சு விட்டுருச்சு, ஏதோ ஒன்று ஆயிடுச்சு.
இதை வந்து அந்த இடத்துல உணர்த்துறதுக்காகத்தான் அந்த வார்த்தை அதாவது பாபம் அப்படிங்கிற வார்த்தையை அந்த இடத்துல சொன்னாங்க. நாமெல்லாம் என்ன பண்ணுறோம், ஏதோ ஒரு அந்த மாதிரி நடந்துருச்சுன்னா அடுத்த உடனே ஐயோ பாவம், அந்த பாவங்கிறது பரிதாபமாக அவன் மேலே இறக்கப்படுறதா நினச்சிக்கிறோம். பட் அது கிடையாது. அவன் பாவம் பண்ணிட்டான், பாபம் அந்த இடத்துல அப்படின்னு நமக்கு உணர்த்துறது, நீ பண்ணாதாத, உனக்கு நாளைக்கு இதே நிலைமை தான் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அந்த பாபங்கிற வார்த்தை அங்கே வந்தது. ஒன்றும் இல்லை, இப்போ நான் உட்காந்து பேசின்னு இருக்கேன், சேரில் தான் பேசுகிறேன், சேர் போட்டிருப்பாங்க, அடியில் ஒரு எறும்பு இருந்தது, தெரியாமல் நான் கொண்டுட்டனால் பாபம். 12 வருஷங்கள் பிரம்மஹத்திய தோஷம் எனக்கு. 12 வருஷம் டெய்லி 6 வேளை ஆலயத்திற்கு சென்று இறை வழிபாடு செய்தேன்னா என்ன புண்ணியமோ அது போயிருச்சு எனக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு 6 எறும்பை நான் என் வாழ்க்கையில் கொண்டேன்னா நான் வருஷம் பூரா ஆயுள் பூரா ஆலயத்திற்கு சென்று இறை வழிபாடு பண்ண புண்ணியம் எல்லாம் போயிடுது. இப்போ பாவம் ஈஸியாக தெரியாமல் சம்பாரிச்சிடறோம். தெரிஞ்சே நாம் நிறைய ஆடை வெட்டுறோம், மாடை வெட்டுறோம், அதை சாப்பிட்றோம், இதை சாப்பிட்றோம், அதெல்லாம் எந்த பாபத்தில் சேர்த்த முடியும்? அதனால தான் பஞ்சமகா பாதகங்கள் அதுவும் சொன்னாங்க, புலால் உண்ணக்கூடாது. எல்லோரும் என்னை தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, அசைவ பிரியர்கள் அப்படிங்கிறவங்களாம் தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, அது பாபம்தான். அன்றைய தினம் சித்ரா பௌர்ணமியில் இருந்தனாச்சும் அதை விட்டுருங்க. ஏன்னா சைவத்துக்கு மாறினீங்கன்னா தான் சிவபெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கும். பாபம் அப்படிங்கிறது நமக்கு அப்படி ஈஸியாக வந்துடுது. புண்ணியம் அப்படிங்கிறது எங்கேயும் கிடைக்காது, விலை கொடுத்து வாங்க முடியாது. இந்த கடையில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, லண்டனில் இருக்குது, இப்படியெல்லாம் சொல்லி வாங்க முடியாது. அது அவன் செஞ்சுதான் அவனுடைய நற்கர்மாக்கள், நம்மளுடைய நல்ல செயல்கள் மூலமாக, நம்ம நடந்துக்கிற விதத்து மூலமாக, தான தர்மங்கள், வழிபாடுகள், யாகங்கள், பூஜைகள், தவம், இந்த மாதிரி என்னென்ன நல்லது உண்டோ அதன் மூலமாகத்தான் புண்ணியத்தை சம்பாதிக்க முடியும். வேறு எங்கேயும் விலை கொடுத்து வாங்க முடியாது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாபத்தையும் புண்ணியத்தையும் கணக்கு பண்ணக்கூடியவர் சித்திரகுப்தன். அன்றைய தினம் நீங்கள் சிவபெருமானை வழிபட்டீர்கள் ஆனால் இந்த சித்திரகுப்தன் உங்களுடைய கணக்கில் இருக்கக்கூடிய பாபங்களை நிவர்த்தி எல்லாத்தையும் கழிச்சிருவார், மைனஸ் பண்ணிடுவார். புண்ணியம் மட்டும்தான் இருக்கும். அதனால தான் நிறைய பேருக்கு தெரியும், இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம் புஸ்தகம்லாம் வச்சு சித்திரகுப்தனை வழிபாடு பண்ணுவார்கள். சித்திரகுப்தன் வேறு யாரும் கிடையாது, ராவணன், குபேரன், சித்திரகுப்தன் 3 பேரும் அண்ணன் தம்பிங்க. சிவபெருமானால் பதவி வழங்கப்பட்டவர் தான் குபேரன். பெரும் செல்வத்திற்கு அதிபதி. பெருமாளே கடன் வாங்கினவன் யாருன்னா குபேரன். குபேரனுக்கு அந்த போஸ்ட் கொடுத்தது யார்? சிவபெருமான். குபேரனுடைய அண்ணன் யாருன்னா ராவணன். ராவணேஸ்வரன் பேர், ராவணன் சொல்லக்கூடாது. சிவபெருமானுக்கு சமமான பட்டமுடையவன். தன்னுடைய நாடி நரம்புகள் எடுத்து வீணையா செஞ்சு சாமவேதத்தை பாடி சிவபெருமானை மகிழ்வித்து 5 பேருக்கு மட்டும்தான் அந்த ஈஸ்வர பட்டம்னு சொல்லுவாங்க. ஈஸ்வரன் சொல்கிறது விநாயகர் கொண்டு விக்னேஸ்வரன், சண்டிகேஸ்வரன், அதில் ராவணேஸ்வரன். வேறு எந்த அசுரர் குலத்தில் தோன்றவனுக்கு அந்த பட்டம் கிடையாது. அப்பேற்பட்ட அந்த ராவணனுக்கு கொடுத்தது அவனுடைய சகோதரனானவன். இவனும் அதே மாதிரி போர் புரிஞ்சான், இவனும் நல்லவனாக தெரிஞ்சிட்டான் இவன் விபீஷணன்லாம். அப்போ அவனுக்கு அதில் ஒருத்தன் குபேரன், அதில் இன்னொருத்தன் தான் சித்திரகுப்தன். இந்த சித்திரகுப்தனுக்கு தான் முக்கியமான பதவி. இந்த உலகத்தில் இத்தனை ஜீவராசிகள் இருக்குது, அத்தனை ஜீவராசிகளும் முக்தி அடையணுமா மீண்டும் பிறக்கணுமா சொன்னோன்னா 1.5 மணி நேரம் பேசலாம். இது பெரிய விஷயம். எப்படி பிறப்பு அப்படிங்கிற அடுத்த வீடியோவில் சொல்கிறது. அது பிறப்பு அப்படிங்கிறது பொதுவாக எடுத்தோம்னா நம்ம எல்லாம் நினச்சிக்கிறோம், எடுத்தோடனே இப்போ மனித பிறவி அப்படிங்கிறது கிடச்சிருதுன்னு. எடுத்தோடனே மனித பிறவி அப்படிங்கிறது யாருக்கும் கிடைக்காது. நல்லா தெரிஞ்சுக்கணும். அதான் ஔவையார் சொல்லுவாப்புல, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மிராக்கள், மனுஷனாக பிறக்கிறதே மிராக்கள், அரிது.
அதிலும் கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிது. இந்த மனுஷனாக பிறக்கிறதுலையும் முழுமையான சரீரத்தோட அம்மா வயிற்றுலேருந்து வந்து கண்ணு பார்க்கணும், காது கேட்கணும், வாய் பேசணும், கை அசையணும், கால் அசையணும், இதெல்லாம் முழுமையாக இருந்தால்தான் நம்ம மனித பிறவி. இதில் எத்தனையோ குழந்தைகள் பாவம் ஒன்றும் இல்லாமல் பிறக்கலாம். ஈஸியாக சொல்லிடுறோம், ஹேண்டிகேப்டு, ஊனமுற்றோர் இப்படிலாம் சொல்லிடுறோம். அது அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் அந்த வழி நமக்கு தெரியும். அதனால தான் ஔவையார் அப்படிங்கிறவங்க சொன்னாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தலே அரிதா. மனுஷனாக பிறக்கிறதே அறிவு. ஏன் அப்படின்னா, நாம் எடுத்தோடனே இந்த மனித பிறவி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காது. மாணிக்க வாசகர் சிவபுராணத்தில் சொல்லுவார். சிவபுராணம் எல்லாருக்குமே தெரியும். இப்போ பிரதோஷத்தில் எல்லாம் பாராயணம் பண்ணுறீங்க, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு ஆரம்பிக்கும். அதை முழுமையாக படிச்சீங்கன்னா அதில் ஒரு வார்த்தை சென்டென்ஸ் நடுவில் வரும். புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பல் மிருகங்களாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய். எடுத்தோடனே மனித பிறவி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிறது இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கணும். புல்லாக பிறக்கிறோம். புல்லுலேயும் பல வெரைட்டிஸ், தர்பப்பில், அருகம்பில், கோரப்புல், இப்படின்னு நிறையா பூண்டுகள், பலவிதமான முள் செடிகள், தாவரங்கள், பறவைகள், பாம்புகள், இதெல்லாம் தாண்டி கல்லாயிடுறோம். கல்லுக்கு அப்புறம் இந்த கல்லும் சிவபெருமான் இந்த மாதிரி ஆலய விக்கிரகங்களாக செதுக்கிற கல்லுங்கிறது வேறு, சாதாரணமாக வீட்டுக்கடியில் போடுற கல்லுங்கிற வேறு. கல் மண் இதெல்லாம் ஆகி கடைசியாக இருக்கக்கூடிய பிறவி அப்படிங்கிறது தான் இந்த மனித பிறவி. இது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஏன்னா மற்ற ஜீவராசிகளுக்கு இல்லாத ஒரு தன்மை இந்த மனித பிறவிக்கு சுவாமி கொடுக்குறார். அதுதான் ஆறாவது அறிவுன்னு பேர். சிந்திக்கிறது, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது. மற்ற ஜீவராசிகளுக்கு அது கிடையாது. நாய் பன்னி பூனைக்கெல்லாம் 5 அறிவோடு சரி. திடீர்னு ரோட்டில் வரும், குறுக்க வரும், இந்த பக்கம் போகும், திடீர்னு அந்த பக்கம் போகும், யோசனை பண்ண தெரியாது, அடிபட்டு செத்து போயிடும். ஆனால் இந்த மனிதனுக்கு மட்டும் இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இதை பண்ணால் தீயை தொட்டால் துடும், இதை சாப்பிட்லாம், இது விஷம், இது அம்மா, இது தங்கச்சி, இது பொண்டாட்டி, இது அக்கா, இப்படிங்கிற வித்தியாசம் தெரியும். மற்ற ஜீவராசிகளுக்கு தெரியாது. அதனால தான் இந்த ஆறாவது அறிவை கொடுத்து மனிதனுக்கு மட்டும் சிந்திக்கக்கூடிய எண்ணத்தை கொடுக்குறாதா எண்ணம் நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த எண்ணம் அப்படிங்கிறதா நம்மளுக்கு ஆறாவது அறிவாக கொடுக்குறார். இது லாஸ்ட் ஜென்ரேஷன். இதில் நான் சொன்ன மாதிரி பாவம் புண்ணியத்தை கரெக்டாக பண்ணினோம்னால் இதோட முக்தி. இல்லைங்கிற பட்சத்தில் மீண்டும் புல்லு பூண்டுலேருந்து பிறந்து வந்துட்டே இருக்கணும். எப்போ எந்த ஜென்மால் நீ புண்ணியம் பண்ணி உன்னுடைய ஹையஸ்ட் 100க்கு 100 மார்க் வாங்குற, அப்போ தான் அந்த யமலோகத்திலிருந்து சிவலோகத்துக்கே போக முடியும். ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த எண்ணம் போல் வாழ்வு, மனம் போல் மாங்கல்யம், மனிதன் எண்ணுகிறான் கடவுள் முடிக்கிறான். அதனால தான் நமக்கு வந்து எண்ணக்கூடிய எண்ணம்ங்கிறது எக்ஸாம். சுவாமி வந்து அதுக்கு ரிசல்ட்டு, நீ நல்லா எண்ணி இருக்கப்பா உனக்கு முக்தியை கொடுக்குறேன், இல்லை நீ உன் எண்ணமே சரியில்லை, உன் எண்ணம் நல்லா இருந்தால் தான் செயல் நல்லா இருக்கும். எண்ணம் அப்படிங்கிறது இப்போ இங்கே ஒரு ஸ்பூன் இருக்குது, ஒரு பேனா இருக்குது, இந்த மைக் இருக்குது, இதை நான் எடுக்கணும்னு நினச்சா தான் கை எடுக்கும். கை எடுக்கிறதுங்கிற செயல், எடுக்கணும்னு நினைக்கிறேங்கிறது எண்ணம். எல்லாமே அப்படித்தான், எல்லாருக்கும் எல்லா செயலுக்கும் அப்படித்தான். எண்ணம் இல்லாமல் செயல் கிடையாது. அப்போ அந்த செயல் அப்படிங்கிறது எண்ணம் நல்லா இருந்தால் நல்ல செயல் வரும். நல்ல செயல் செஞ்சால் நல்ல காரியங்களை நடத்துவோம், நமக்கு புண்ணியம் கிடைக்கும். இப்போ புண்ணியத்தை கிடைச்சாதான் முக்தி அடைய முடியும். எத்தனை நாளைக்கு இந்த உலகத்துக்குள்ள நமக்கெல்லாம் மரணம்னா பயம், மீண்டும் பிறக்கிறதுக்கு யாரும் ஆசைப்படுவானா? ஒவ்வொருத்தனும் வேலை கிடைக்கல, படிக்க முடியல, குழந்தை பிறக்கலை, கல்யாணம் ஆகலை, எவ்வளவோ பண கடன் தொல்லை, உடம்புல நோய் நொடிகள், பலவிதமான பிரச்சனைகளோடு, அதாவது இந்த 20 வயசுக்குள்ளே ஜாலியாக இருக்கும் எல்லாமே. அதுக்கு மேலே ஒரு பேடனுக்குள்ளே போயிட்டான்னா அவன் மீண்டும் அவனுடைய 60 65 வயசுலேருந்து வெளியில் வர்றதுக்குள்ளே அவனுடைய வாயிலே வந்துடும், ஐயோ எனக்கு மீண்டும் பிறப்பு வேண்டாம் பகவானே என்னை கொண்டு போயிருப்பா, அவன் வாயிலே சொல்ல வச்சிருவார். அதுதான் மரணம். மரணம்னால் பயம், ஆனால் அதை தவிர்க்க முடியாது. அவன் வாயிலே கேட்டு வாங்கிப்போம். அப்பேற்பட்ட அந்த கேட்டு வாங்கிக்கூடிய, கேட்டு வாங்கினாலும் மீண்டும் பிறப்பில்லாமல் தானே கேட்கணும், புண்ணியம் தானே வேணும் நமக்கு. அப்பேற்பட்ட இந்த புண்ணியம் கிடைக்கணும் அப்படின்னா சித்திரகுப்தன் அன்றைய தினம் உருவான தினம், முதல் கணக்கு எழுதின தினம் சித்ரா பௌர்ணமி. அப்போ அன்றைய தினத்தன்று நாம் சிவனையும் அம்பாளையும் நான் சொன்ன மாதிரி மாலை 6:30 மணி சூரிய அஸ்தமனம், சந்திர உதயம், இந்த நேரத்தில் ரெண்டையும் சேர்த்து தரிசனம் பண்ணால் சித்திரகுப்தன் நமக்கு இருக்கக்கூடிய பாவத்தை முழுதும் விலக்கி நம்மளுடைய புண்ணியத்தையும் உயர்த்தி நமக்கு சிவபெருமானிடம் அனுகிரகத்தையும் அருளையும் வாரி வழங்குவார் என்று கூறி நமது நேயர்கள் வருகின்ற 12/5/2025 அன்றைய தினம் நடைபெறக்கூடிய சித்ரா பௌர்ணமி தினத்தன்று இந்த வழிபாட்டை செய்து சிவபெருமானுடைய ஆசையினால் சகலவிதமான புண்ணியங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.